ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, இன்றைக்கி நம்ம மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்குறதுலேருந்து நம்ம மீன் குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட்ற வரையும் இன்றைக்கி சிம்பிளாக வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ மீன் வாங்க போ வாங்கியாச்சு. இப்போ அந்த மீனை வந்து நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு தண்ணியில் கழுவியாச்சு. அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சோம்னா அந்த மீனில் இருக்க ரத்தம் எல்லாம் இருக்குல்ல, அந்த கவிச்சி அந்த கொஞ்சம் போயிடும். மீனும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. அதனால் நல்லா மஞ்சத்தூள் உப்பையும் தேய்ச்சி நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டைமு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு பார்த்திங்களா. இப்போ தண்ணியை திருவி விட்டுட்டு நம்ம மீனை வந்து நல்லா கழுவிக்கணும். ஃபஸ்ட்டே கழுவிட்டோம். இப்போ மீனை நல்லா கழுவிட்டோம்னா அந்த அதிகமான கவிச்சி வாடைகள்லாம் வராது. இப்போ நம்ம கழுவி முடிச்சாச்சு. இதை வந்து தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்களா, அடுத்து வந்து நம்ம பொடி பொடி போட போகிறோம், மீன் பொடி. அதாவது இந்த மீன் பொடியில் நான் என்னென்ன சேர்த்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அரிசி மாவு, ஒயிட் கலராக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அரிசி மாவு, குருமிளகு, ஜீரகம், இதையெல்லாம் கலந்து, அதாவது எல்லாம் நான் பவுட்ரு அரைச்சி வச்சுருப்பேன், எல்லாம் கலந்து இந்த மாதிரி வச்சுருப்பேன். அதை எடுத்து இந்த மீனை வந்து அப்படியே பவுட்ராகவே வர வரன்னு அப்படியே ஸ்டப் பண்ணி வச்சிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மீன் ஈராக இருக்கும், மீனில் ஈரத்தன்மை இருக்கும். அதனால் இந்த வரப்பொடியை எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிங்கன்னா நமக்கு வந்து மசாலா வேஸ்ட்டும் ஆகாது, எண்ணெயும் அதிகம் கொடுக்காது, நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் பவுட்ரு வந்து நம்ம இயற்கையாக வீட்டிலையே தயார் பண்ணுறதுனால எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பவுட்ரு வேணும்னா நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக த தனியாக வீடியோ போடுறேன், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ நம்ம இந்த எல்லாமே ஸ்டப் பண்ணி ஸ்டப் பண்ணி எடுத்து இந்த மாதிரி தட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பொருளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா கூட போதும். ஊற வச்சுட்டு அதை அதுக்கப்புறம் பாருங்களேன், பத்து நிமிஷத்துலேயே என்ன ஆயிரும்னா அது ஈரமாயிரும். தெரியுதா பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம்தான் ஆச்சு, நல்லா ஈரமாயிருச்சு. ஆனால் அரை மணி நேரம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிற மீன் வந்து நம்ம குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஸ்டைலில் குழம்பு வந்து எல்லாம் தாளிச்சாச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம், தக்காளி, வரமிளகா, மல்லி எல்லாம் போட்டு வணக்கி அரைச்சி குழம்பு தேங்காயே ஊற்றலை. மீன் குழம்பு வந்து நான் எப்போ வச்சாலும் ரெண்டு நேரத்துக்கு தான் வைப்பேன். அதுக்கு மேலே அந்த தலை போடுறனால முள்ளெல்லாம் உடஞ்சிரும் இல்லையா, அதனால் ரெண்டு நேரத்துக்கு தான் வைப்பேன். இப்போ வந்து நம்ம மீனுக்கு எப்பயுமே மீன் குழம்பு வைக்கும் போது மொந்தமான பீஸ் இருக்கும் இல்லையா, தலை போடும் போது மொந்தமான பீஸை மட்டும் குழம்புக்குள்ளே போடணும். சன்னமான பீஸ் போட்டால் உடஞ்சிரும். அதனால் மொந்தமான பீஸை மட்டும் நான் இப்போ குழம்புக்குள்ளே போட்டாச்சு. தலை, வால், அதுக்கப்புறம் வால் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பீஸை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு தோசைக்கல்லில் நம்ம வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். தோசைக்கல்லில் நம்ம மீன் பொரிச்சோம்னா எப்பயுமே எண்ணெய் செலவு வந்து கம்மியாக இருக்கும். இந்த எண்ணெயை தான் நம்ம என்ன வேணால் பொரிச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம மீனை வந்து தோசைக்கல்லில் போட்டாச்சு. புரியுது பார்த்தீங்களா? இதே எண்ணெய் தான், நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் அதிகமாக ஊற்றவே வேணாம். இதே எண்ணெயில் நம்ம எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. நம்ம அடுத்து அடுத்து சூடு பண்ணிகிட்டே இருந்தால் அது நமக்கு உடலுக்கு கேடு தான். அதனால் வந்து நம்ம இந்த எண்ணெயாக இருந்தால் நம்ம இதோடவே முடிஞ்சிடும், நமக்கு எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. இப்போ வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், சுட சுட சாதம், ஆவி பறக்குது பாருங்கள். ஆவி பறக்க சுட சுட சாதம், சுவையான மீன் குழம்பு நம்ம வீட்டு ஸ்டைலில். எப்பயுமே மீன் குழம்பு வைக்கும் போது ஒரே ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம எப்பயுமே மீன் குழம்பு மட்டும் வைக்கும் போது இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் தான் மீன் குழம்பு வைப்போம். நானே அதில் தான் வச்சேன். ஆனால் வச்சு குழம்பு கொதித்து இறக்கும் போது இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், மீன் வறுத்தாச்சு. அது மேலே ஒரு அந்த தோசைக்கல்லையே அந்த கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முறுமுறுன்னு இருக்கும். அதுவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைய ஸ்பெஷல் இதுதான். நம்ம வீட்டு ஸ்டைலில் சூப்பராக மீன் குழம்பு, சாதம், மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதோட வீடியோ உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நானும் அடுத்தடுத்து போடுறேன் உறவுகளே.